ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து மழையோ மழை, செம்ம மழை தெரியுமா? அப்படியே ஜெக ஜோதியாக அடிச்சு ஊற்றிச்சு. இப்போ தான் கொஞ்சம் விட்டு தந்து வெயில் அரிச்சு கொண்டு இருக்குது. கடை கடட்டு நான் ஓடி போய் சரவணா ஸ்டோரில் சத்துமா செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி கொண்டு வந்துட்டேன் தெரியுமா உங்களுக்கு? சத்துமா செய்கிறேன்னா நான் சரவணா ஸ்டோரில் தான் ஓடி போய் வாங்குவேன்னு சொல்லுங்கள். அங்கே வந்து நல்ல சுத்தமானது, நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் அப்படி இருக்கும். கண்ணை மூடிக்கொண்டு கடை கடன்னு செய்யலாம் தெரியுமா நண்பர்களே? இது வந்து எந்த ஒரு ப்ரமோஷனும் இல்லை. நான் வாங்கி அடைஞ்ச பலனை உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் நீங்களும் போய் வாங்கி பாருங்க, சரியா? இப்போ நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். குதிரைவாளி அரிசி, பயறு, கச்சான், கடலை, கவுப்பி, பாதாம், அது இதுண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சுட்டு இப்போ சத்துமா செய்கிற வேலையை ஆரம்பிக்க போறேன் நான். கச்சானை பார்த்தீங்களா எப்படி முத்து போல இருக்குன்னு நல்லா இருக்குன்னு தெரியுமா நண்பர்களே? அதோட பார்த்தீங்கன்னா கோப்பி கொட்டை வறுக்கிற வேலையும் ஆரம்பிச்சாச்சு. கோப்பி கொட்டை கோப்பி தூளும் முடிஞ்சுதா, அதோட வறுக்க ஆரம்பிச்சாச்சு. கோப்பி கொட்டை வறுக்க வெளிக்கிட்டாலே அந்த இடம் எல்லாம் அந்த கோப்பி கொட்டையோட கோது பறந்து பறந்து அப்படி இருக்கும். வேலைண்டு வந்தால் நாங்கள் வெள்ளைக்காரங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டோம். நாங்கள் எல்லாத்தையும் வறுத்து முடிச்சிட்டு தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கோப்பி கொட்டையும் வறுக்கிற வேலை நடந்து இருக்கு பாருங்க. முத்து போல இருக்கு கோப்பி கொட்டை. இதுக்கு நான் சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினான். அதோட சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், மல்லித்தூள் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். கடை கடன்னு செய்துட்டு வரேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.